நம்மளோட கவர்மெண்ட்ல இருக்கிற அறநிலைத்துறையிலேருந்து அறுபது வயசுலேருந்து எழுபது வயசுக்குள்ளே இருக்கிற ஆண் மற்றும் பெண்களை ரெண்டாயிரம் பேரை செலக்ட் பண்ணி டூர் கூட்டு போகிறாங்க. அது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகனோட வீடான ஆறுபடை வீட்டுக்கு தான் கூட்டு போக போகிறாங்க. அதுக்கு என்னென்ன தகுதிகள்லாம் வேணும், அதை எப்படி அப்ளை பண்ணணும், அந்த ஃபார்மை எங்கே அனுப்பணுங்கிற டீட்டெயிலை இந்த ஒரு வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக அந்த வெப்சைட்குள்ளே போயிடும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் இதை மாதிரி தான் இருக்கும். கீழே ஒரு ரெட் கலரில் ஓடிட்டே இருக்கும். அதில் வந்து அறுபடை வீடு ஆன்மீக பயணம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். ஒரு பிடிஎஃப் ஃபைல் ஓப்பன் ஆகும். இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அறுபடை வீடு ஆன்மீக பயணம் செல்லும் பக்தர்களுக்கு கொஞ்சம் நிபந்தனைகள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆன்மீக பயணத்திற்கு செல்பவர்கள் எல்லாமே இந்துவா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு அவங்க வந்து அறுபது வயசுக்கு மேற்பட்டவர்களாக இருக்கணும், எழுபது வயசுக்கு உள்ள இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களோட ஏஜ் சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு கரெக்டான உடல் தகுதி இருக்கா அப்படின்ட்டு மருத்துவர்கிட்ட வந்து சான்று வாங்கிட்டு வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தோம்னா, நீங்கள் இப்போ ஒரு அட்ரஸில் இருப்பீங்களா, அந்த அட்ரஸ் வந்து உங்களோட ஆதார் கார்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி மாற்றி இருந்துச்சுன்னா அதை வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும். அப்புறம் இந்த டூருக்கு வர்றவங்க சின்ன பிள்ளைங்களை வந்து கூட்டு வரக்கூடாது, அவங்க மட்டும்தான் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட ஆதார் கார்டு ஜெராக்ஸு, அப்படி இல்லைன்னா பேன் கார்டு ஜெராக்ஸை இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து இதுக்கு விண்ணப்பிக்கிறவங்க இந்து சமய அறநிலைத்துறையில் வந்து அவங்க சொல்கிற தேதிக்குள்ளே அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி அங்கே போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து இத்துறை வலைதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து அந்த ஃபார்மை ஃபில் பண்ணிட்டு இந்த வெப்சைட்ல கூட நம்ம அனுப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆன்மீக பயணத்துக்கு செல்றவங்களோட ஆண்டு வருமானம் ரெண்டு லட்சத்துக்கு குறையாதான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பக்தர்கள் ஒரு முறை மட்டுமே இப்பயணத்தில் கலந்து கொள்ள முடியும். நீங்க வந்து ஒருக்கா போயிட்டு வந்துட்டீங்கன்னா மறுக்கா வந்து இதுக்கு அப்ளை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே ஒருக்கா படிச்சு பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு ஃபார்ம் மாதிரி ஓப்பன் ஆகும். இந்த ஃபார்மை வந்து நம்ம ஃபில் பண்ணணும். ஃபர்ஸ்ட்டு விண்ணப்பதாரரின் பெயர் கேட்டிருக்காங்க, உங்களோட பேர் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட தகப்பனார் பெயர், அப்படி இல்லைன்னா உங்களோட கணவர் பேரை என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களோட அட்ரஸ்ஸு, அதுக்கப்புறம் பிறந்த தேதி, உங்களோட ஆதார் எண், ஆண்டு வருமானம் என்ட்ரி பண்ணிக்கோங்க. விண்ணப்பதாரரின் கணவர் அல்லது மனைவி அவங்களோட டீட்டெயில்ஸை கொடுத்து உங்களோட மொபைல் நம்பரை இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் விண்ணப்பத்துடன் இணைக்கப்பட வேண்டிய ஆவணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏழு டாக்குமெண்ட் கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. அது எல்லாமே நம்ம வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு உறுதிமொழி அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அதே ஒருக்கா பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இதில் ஃபேக்காக ஏதாவது டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ணோம் அப்படின்னா நம்ம மேலே நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுல நம்மளுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம யார்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். பேக் ஸ்பேஸ் வந்தீங்கன்னா மறுபடியும் இந்த மாதிரி இன்னர் பேஜ் வரும். இதில் த்ரீ டாட்டில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு தொடர்புக்கு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ஆணையர் அலுவலகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போங்க. துணை ஆணையர் செயல் அலுவலர்கள் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, அது கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா நம்ம ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்க அறநிலைத்துறையில் வேலை பார்க்குற செயல் அலுவலர்களோட பேர், அப்புறம் அவங்களோட மொபைல் நம்பர், மெயில் ஐடி இருக்கும். உங்களுக்கு ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது ஏதாவது டவுட் இருக்குது அப்படி இல்லைன்னா அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி எங்கே அனுப்பணும்னு தெரியாமல் இருந்தீங்கன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.